வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் புரட்டாசி மாசத்துல வர மகாளய அமாவாசைக்கு முன் வரும் 15 நாட்கள் தான் மகாளயபட்சம். அதாவது ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரும் பிரதம திதியில துவங்கி மகாளயஅமாவாசை வரையிலான 15 நாட்களை தான் மகாலய பட்சம்னு சொல்லுவாங்க. மகாளயபட்சம், மகாலய அப்படின்னா முன்னோர்கள் அனைவரும் பூமிக்கு வருதல், பட்சம் அப்படின்னா 15 நாட்கள். இந்த 15 நாட்கள் தான் பித்ருலோகத்துல இருக்கும் நம் முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்மளை காப்பதாக ஐதீகம். மகாளயபட்சம் இந்த வருஷம் செப்டம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று தொடங்கி செப்டம்பர் 21 ஞாயிற்றுக்கிழமை மகாளயஅமாவாசை வரை இருக்கு. பொதுவா அமாவாசை நாள்ல நம்ம யாரோட பேரை சொல்லி தர்ப்பணம் கொடுக்கிறோமோ அது அவங்களுக்கு மட்டும் தான் போய் சேரும். ஆனா மகாலயபட்ச காலத்துல நம்ம கொடுக்கிற தர்ப்பணம் நம் முன்னோர்கள் அனைவரையும் போய் சேரும். இந்த மகாலயபட்ச காலகட்டத்துல நம்ம கொடுக்கும் தானங்களை நம்முடைய முன்னோர்கள் ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசிகளை வழங்குவதாக ஐதீகம். அது மட்டும் இல்லாம இந்த 15 நாட்களும் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்டோம்னா முன்னோர்களால் ஏற்பட்ட சாபங்கள் தோஷங்கள் நீங்கி வீட்டுல சுபகாரியம் நடக்கும், குடும்பத்துல ஆரோக்கியம் செல்வம் வளம் பெருகும், வம்சம் வளர்ச்சி அடையும். மகாலயபட்சத்துல மட்டும் தெரியாதவர்களுக்கும் இறந்து போன அனைத்து உயிர்களுக்கும் நாம தர்ப்பணம் கொடுக்கலாம்.